பல நூற்றாண்டுகளுக்கு முன் காஞ்சமலை என்ற மலை இருந்தது. அதன் அடியில் மறைந்திருந்தது ஒரு மர்ம கோவில். ஒரு நாள் ஆர்ஜுன் என்ற ஆராய்ச்சியாளர் ஒரு பழைய இலையெழுத்து தாளை கண்டுபிடித்தான். அதில் ஒரு பாம்பு சின்னம் ஒரு கோவில் மணி சுற்றி வளைந்திருந்தது. அந்த சின்னம்தான் அவனை காஞ்சமலைக்கு கொண்டு சென்றது. மலைக்குள் அவன் கண்டது மனித முகம், சிங்க உடல் கொண்ட பெரும் சிலை. அதன் கண்கள் மெதுவாக ஒளிர்ந்தது. சிலை உயிரெடுத்தது போல. அந்த சிலையின் கீழொளியாலான கல்லை தொட்டவுடன் நிலம் அதிர்ந்தது. காவலன் அந்த தருணத்தில் ஆர்ஜுனின் கை கல்லாக மாறியது. இப்போது நூற்றாண்டுகள் கழித்து அந்த வரைபடம் மீண்டும் தோன்றியுள்ளது. காவலன் இன்னும் காத்திருக்கிறான் அடுத்த தேடுபவனை. இப்படியான மர்மக் கதைகள் பிடித்திருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காஞ்சமலை காவலன் மறைந்த ரகசியம் பாகம் இரண்டு. அந்த இரவின் பின் காஞ்சமலை அமைதியாக இருந்தது. ஆனால் மலைக்குள் ஒரு சக்தி விழித்தெழுந்தது. ஆர்ஜுனின் கையிலிருந்த கல் சின்னம் திடீரென சூடாகியது. அதன் மேல் ஒரு புதிய குறி தோன்றியது. அது இன்னும் ஆழமான ரகசியத்திற்கான அழைப்பு. வரைபடம் காட்டியது மலை அடிவாரத்தில் ஒரு பரந்த கோவில். அது காவலனின் ஆலயம். யாரும் நுழையாத இடம். கோவிலின் தரையில் பழைய அடியொட்டுகள், மனிதனின் அல்ல, வேறு ஏதோ ஒன்று. அடியொட்டுகள் ஒளிர்ந்தவுடன் நிழல்களிலிருந்து அவர் வந்தார். காஞ்சமலை காவலன், நீ ரகசியத்தை தேட வந்தாயா என்றார் காவலன். அதை பெற ஒளியின் சோதனையை கடந்து காட்டு. ஆர்ஜுன் சோதனையை கடக்கும் நேரத்தில் கோவில் நடுங்கியது. ஒளி வெடித்தது. அந்த ஒளி குறைந்தபோது ஒரு தாமரை வடிவ கல் மண்டபம் தோன்றியது. அதன் மேல் பொறிக்கப்பட்டது ஒரு வரி: உண்மையான காவலன் நீயே. காஞ்சமலை விழித்தெழுந்தது. அடுத்த ரகசியம் விரைவில் வெளிப்படும். இப்படியான மர்மக் கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் அழுத்துங்க.